திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இரண்டு சந்தன மரங்கள் வெட்டி கடத்த முயற்சி செய்த சம்பவம் குறித்து வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை ஆகியவை தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆங்காங்கே சில இடங்களில் சிறிய சிறிய சந்தன மரங்கள் வளர்ந்து வருகிறது. இதனை கண்ட சமூக விரோதிகள் இரவு நேரத்தில் சந்தன மரத்தை ரம்பம் கொண்டு அறுத்து கடத்த முயற்சித்துள்ளனர். கட்டிட பணிகளுக்காக அதே இடத்தில் தங்கி பணிபுரியும் வட மாநிலத்தவர்கள் கத்தி கூச்சலிட்டதால் சமூக விரோதிகள் சுற்றுச்சுவர் மீது ஏறி குதித்து தப்பி சென்றுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் சந்தன மரம் வெட்டி கடத்த முயற்சி செய்த கும்பல் குறித்து சிசிடிவி காட்சிகளை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே சந்தன மரங்களை வெட்டி கடத்த முயற்சித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.